mayanakollai என்பது தமிழகத்தில் வித்தியாசமாகவும் பிரபலமாகவும் கொண்டாடப்படும் திருவிழாவாகும். மீனவர்கள் வணங்கும் தெய்வமாக அங்காள பரமேஸ்வரி அம்மன் விளங்குவதால் இந்த கொண்டாட்டங்கள் முதன்மையாக மீனவ சமுதாயங்களில் பரவலாக கொண்டாடப்படுகிறது. இவற்றில் Melmalayanur Angalamman கோவிலில் கொண்டாடப்படும் mayanakollai முதன்மையானது. இந்த விழாவிற்கு பல புராண கதைகள் உள்ளன. அதில் யாரும் அறியாத ஒரு கதையை இங்கு காணலாம். தொடக்கத்தில் படைப்பு கடவுள் நான்முகனுக்கு ஐந்து தலைகள் இருந்தன. பார்வதி தேவி பிரம்மனின் ஐந்து தலையை பார்த்து சிவன் என்று நினைத்து வணங்கினார். இதனை கண்டு நகைத்ததால் சினம் கொண்ட பார்வதி சிவனிடம் சென்று முறையிட பிரம்மாவின் ஒரு தலையை சிவன் கொய்து விட்டார். பிரம்மாவின் தலை கொய்யப்பட்டதற்கு பார்வதியே காரணமாக கருதிய சரஸ்வதி தேவி பார்வதியை கொடிய உருவத்துடன் நீ இடமில்லாமல் அலைந்து புற்றையே வீடாக கொண்டு வாழ்வாய் என சாபமிட்டார். அதன்படி பார்வதி பூ உலகில் பல இடங்களுக்கு சென்று முடிவில் மலையரசனுக்கு உரிமையான ஓர் நந்தவனத்தில் தவம் இருக்க தொடங்கினாள். அங்கு காவலுக்கு இருந்த மீனவ காவலாளி தடுத்தும் புற்றால் தன்னை மூடிக்கொண்டு அங்காள பரமேஸ்வரியாக கோவில் கொண்டாள். மலையரசன் அந்த புற்றை கலைக்க முற்பட்டான். அப்போது அவன் தன் ஆற்றலை இழந்தான். இதனால் அங்கு வந்திருப்பது அம்மையே என அனைவரும் உணர்ந்தனர். இந்த கோவிலுக்கு சிவன் வர மகாவிஷ்ணுவின் ஆலோசனைப்படி அவளிடம் பிச்சை கேட்டு வந்த சிவனின் பாத்திரத்தில் முதல் உருண்டையை போட்டாள். அதனை உண்டது பிரம்ம கபாலம். இரண்டாவது உருண்டையையும் போட்டாள். அதனையும் விழுங்கியது பிரம்ம கபாலம். மூன்றாவது உருண்டையையும் பிரம்ம கபாலத்தில் போடாமல் கீழே போட்டாள். அதனை உண்ண சிவனின் கையிலிருந்து பிரம்ம கபாலம் இறங்கியது. அப்போது அம்மன் விஸ்வரூபம் எடுத்து பிரம்ம கபாலத்தை பூமியில் அழுத்தினாள். அப்போதே சிவனை பிடித்திருந்த பிரம்மஹத்தி தோஷம் நீங்கியது. அம்மன் பிரம்ம கபாலத்தை பூமிக்குள் அழுத்திய நாளே மாசி அமாவாசை. அந்நாளே மயான கொள்ளையாக கொண்டாடப்படுகிறது. மாசி மாதம் சிவராத்திரிக்கு மறுநாள் அமாவாசை தினத்தன்று அங்காளி தனது முழு பூரண பலத்தோடும் வலுவோடும் இருப்பாள். அனைத்துக்கும் மூலாதார சக்தியாக விளங்கும் அங்காளி அன்று சுடுகாட்டில் ஆவிகள் ஆன்மாக்கள் அனைத்துக்கும் சூறையிடும் நாளே mayanakollai. அவ்வாறு சூறையிட்ட அங்காளியை விஷ்ணு பூமிக்குள் தள்ளிவிட்டதாகவும் பின்னர் பூமிக்கு மேல் சுயம்புவாக புற்று உருவாக அங்காளி தோன்றினாள் எனவும் மீண்டும் சிவனின் அங்கத்தில் ஆட்கொண்ட பரமேஸ்வரியை அங்காளம்மன் என அழைத்ததாகவும் வரலாறு.